தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாகரா ஒரே நிமிஷத்தை தம்பி எடா சேதுமா மட்டும் ஏன் ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமை ஒரு ஒரு நிமிஷம் என்ன சீரியஸாகவே சொல்கிறது அமைதியாகடா ஆனால் இது என்ன கலாய்க்கிறாங்க அதாவது விடுதல் ஒரு நிமிஷம்டா கம்பி ஒரு நிமிஷம்டா ஒரே நிமிஷம்டா கன்பு ஒரு நிமிஷம்டா என் அன்பு தம்பி

பத்திரிக்கை நண்பர்களுக்கும் என வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் வெட்டு மரணம் கொடுத்த இந்த வாய்ப்ப ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பா அவசை விட்டுற மாட்டோம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வர பட்டமலம் நான் உங்களுடைய நினைச்சுக்கிட்டே நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்ச தூரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க கவர்மெண்ட் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவுக்கு முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி பதற்றமாக இருக்கு இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்ல யாருக்கு அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்கும் நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றி என்ன இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்க இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி இலைஃப் ஆயிடுச்சு இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்ததான் அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆதரவு கேமரா அப்படி லைட் வரப்ப அவங்க தர்மாபனி வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசேஷத்தை எல்லாமே வெற்றி மருந்து மேலே பட்டுதான் என் மேலே வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இந்த ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்க தானே நினச்சி கூட பார்க்கணும் தானே நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீங்க கொடுத்த அந்த வாய்ப்புல அதில் கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கதை படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்த அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு நேரத்தாலும் இன்னைக்கு இருக்க அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா முகந்தா இருக்குது ரூபா நோட்ல எத்தனை மொழி இருக்கு அத்தனை மொழியில் நடிச்சாப்பில் அவர் ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்னைக்கு இருக்க ஹீரோக்கள் ஒன்னுக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிசம் சந்தோஷமா உன்னுடைய பேசுல எப்பவுமே நான் உன்ட்ட பேசுறப்ப இல்ல மத்தவங்க பேசுறப்பவோ நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே மாமா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன நியூஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி உம்மா அந்த வீடியோ பார்த்துட்டேன் டே ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டேய் அந்த இடத்துல நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுதா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுதா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப இதுக்கான ஆடியோக்கு நீ வரணும் மாமா நான் கேட்கிறப்ப கூட டக்குனு மாமா இருபத்தி இருபத்தி நான் வந்துருவேன்டா ஓகேடா நீ சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது ஒண்ணு விருப்பம்டா நீ போகாம கொடுப்போம் ஆனா ஒரு எச்எஸ்எஸ் வீடியோ ஒண்ணு நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒண்ணு பாத்தீங்க அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாரு அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாருக்கும் இருக்கு மாமா ஐ லவ் மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன சசிகுமாரனே உண்மைக்கு டைரக்டர் சார் சொல்லும்போது இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்க சசியனை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோடு அவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேட்டர் சார் சொன்னோன்னு எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டுமே தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு டய்டர் சாதையா சொல்ற எப்படி அப்ப நான் சொன்னேன் கேட்டு பாக்கலாங்க பழக்கவழக்கத்துக்காக மதுரைக்காக கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பாண் கேட்டு அதனால குத்துணை நண்பனா இருந்த இதுதான் மறந்துருவேண்டா ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்கிறா குத்தனை நண்பனா இருந்தா செத்தாலும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்ப பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வந்து என்ன வந்து கேட்பாரு எங்க அண்ணே நான் வைக்க அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னேன் அப்படியே நல்லா இருக்கு நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு அண்ணே அண்ணா அண்ணன் நட்டும் எனக்கு குடும்பம் அப்படி மொத்தமா கேட்போம் முன்னே இல்ல சார் நீங்க முன்னாடி கேளுங்க இல்ல புடிசை விட்டுக்காக இருப்பீங்க அதுக்கப்புறம் நான் என்ன வரேன் வருது அப்படின்றாரு அப்போ வெற்றி அணைகிட்டு வந்து சொன்னேன் வெற்றி நான் தான் சொன்னாரு கிடைச்சா அதை விட இது எதுவுமே அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றது என்ன முயற்சி பண்ணி பாக்குறேன் அப்படின்றோம் அப்ப எல்லாமே சேர்ந்து டாக்டர் ஈரா சரவணன் கிட்ட போய் கேட்டான் அவர் அப்படியே அண்ணன் கேட்போம் அப்படின்றாரு அண்ணன் கேளுங்க அண்ணன் பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அண்ணன் அடிங்க அப்படின்னு ரொம்ப ஆசைப்படாது அவர் தான் அப்படின்னு ஓகே சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல வந்துட்டாரு அண்ணன் என்னாச்சு நேண்டே இல்ல அண்ணன் ஓகே இல்லையா டயங்குறேன் அவனுக்கு தானே பண்றேன் நானே கண்டிப்பா பண்றேன் டாக்டர் சார் எப்ப பிரியாக்க போன கதை கேட்போம் நான் கண்டிப்பா பண்றேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க சரவணன் என்கிட்ட சொல்லிட்டாரு அவர் எனக்கு சொல்லிட்டாரு சும்மா பார்மாலிட்டியா கதை கேட்டாரு அவரு கேட்டு ரொம்ப சூப்பரா இருந்தாரு அதுக்கு குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு சொல்ற பின்னாடி பார்த்தா பல இது விலைக்கு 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 போய் டக்குன்னு தட்ட கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாண்டே தெரியல எங்க வச்சிருந்தாலே தெரியல டக்கு டக்கு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாலே வெளியில ட்விட்டர்ல போட்டலாமா இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் ஃபர்ஸ்ட் நம்ம நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கிட்டுங்க அவருக்கு நினைவிக்க வரலங்க எங்க அண்ணே அதுக்குள்ள ஏங்க எல்லாம் நியூஸ் கொடுக்க பாக்குறீங்க இல்லைங்க டக்கு சூட்டு கொடுத்து விட்டுருவாங்க நியூஸ் ஆக்கிடுவாங்க